Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிகள் மற்றும் நடைமுறைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் சிலிண்டர் முதல் ஆதார் கார்டு, வங்கி, அதுக்கப்புறம் ரேஷன் உள்ளிட்ட சில புதிய விதிமுறைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அமலுக்கு வரும். ஸோ அந்த வகையில் ஜூலை மாதத்திற்கான மாற்றங்கள்லாம் என்னென்ன கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் திட்டங்களில் விலை உயர்வு, அதாவது ஜியோ, ஏர்டெல் மற்றும் வோடாஃபோன் ஆகிய மூணு நிறுவனங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா ரீசார்ஜ் திட்டங்களின் விலைகளை உயர்த்தியுள்ளது. இந்த புதிய விதிமுறைகள் ஜூலை மூணாம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதிய குற்றவியல் சட்டங்கள் ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து அமலாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய தண்டனை சட்டம் ஐபிசி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய சாட்சியங்கள் சட்டம் உள்ளிட்ட பழைய ஆங்கிலேய கால சட்டங்களுக்கு பதிலாக இப்போ பார்த்தீங்கன்னா புதிய மூன்று சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. பாரதிய நியாய சன்சியா, அதாவது பிஎன்எஸ் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கடுத்து பாரதிய நாகரிக சுரக்ஷண சன்சியா பிஎன்எஸ்எஸ் அப்படின்னு சொல்கிறது. மூணாவது பார்த்தீங்கன்னா பாரதிய சாட்சிய அதிநியம் ஆகிய மூணு குற்றவியல் சட்டங்கள் கொண்டு வரப்பட உள்ளது. சரியான நேரத்தில் விரைவான மற்றும் பிழையற்ற நீதியை வழங்கும் இந்த புதிய சட்டங்கள் வரும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்திலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு. டெலிகம்யூனிகேஷன், அதாவது மொபைல் நம்பர் போர்ட்டபிலிட்டிக்கான புதிய விதிமுறைகளை ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு கொண்டு வர உள்ளது. அங்கீகரிக்கப்படாத நபர்கள் புதிய சிம் கார்டை மோசடியான வழிகளில் பெறுவதையும் அதை பெற்றவுடன் உடனடியாக போர்ட்டிங் செயல்முறையை செய்வதையும் தடுக்க முயல்கிறது. ஒட்டுமொத்த ட்ராயின் புதிய சிம் கார்டு விதிமுறைகளானது சிம் ஸ்வாப் அல்லது சிம் ரீப்ளேஸ்மெண்ட் தொடர்பான மோசடிகளில் இருந்து நுகர்வோரை பாதுகாக்கும் நோக்கத்தில் இது கொண்டு வரப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிரெடிட் கார்டு வைத்துள்ளீர்கள் அப்படின்னா நீங்கள் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சிட்டி வங்கி கிரெடிட் கார்டு வர்த்தகத்தை ஆக்சிஸ் வங்கி கைப்பற்றியதை தொடர்ந்து ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் சிட்டி பேங்க் கணக்குகளை ஆக்சிஸ் வங்கிக்கு மாற்றும் பணி நிறைவடைந்துவிடும் என்று எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிட்டி வங்கி வாடிக்கையாளர்கள் புதிய ஆக்சிஸ் வங்கி கார்டுகளை இந்த ஆண்டின் இறுதிக்குள் பெறும் வரை சிட்டி பிராண்டட் கார்டுகள் தொடர்ந்து இயங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் சிட்டி பேங்க் கிரெடிட் கார்டு வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ ஆக்சிஸ் பேங்கோட வந்து அவங்க மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஸோ ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா சிட்டி பேங்க் கணக்குகள் வந்து ஆக்சிஸ் பேங்க்கு மாற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக இந்த வருட இறுதிக்குள்ளே நீங்கள் வந்து உங்களோட சிட்டி பேங்க் கார்டை ஆக்சிஸ் பேங்க் கார்டாக வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும் பேங்க்கில் கொடுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வணிகம் வீட்டு உபயோக சிலிண்டர் கட்டணம் குறைய வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வாகனங்களின் விலை ஒன்றிலிருந்து இரண்டு சதவீதமாக உயர்கிறது. அதாவது டாடா கம்பெனியோட வாகனங்கள் இனிமேல் ஒன்றிலிருந்து இரண்டு சதவீதம் உயர்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கடுத்தா செயல்பாட்டில் இல்லாத பேடிஎம் பேமெண்ட் வங்கி கணக்குகள் ஜூலை இருபதாம் தேதி முதல் முடக்கம் செய்யப்படும். நீங்கள் பேடிஎம் பேமெண்ட் பேங்க் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஜூலை இருபதாம் தேதியிலிருந்து அது செயல்படாது அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்தா ஐடி கணக்கை தாக்கல் செய்ய ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த குறிப்பிட்ட சில எஸ்பிஐ கிரெடிட் கார்டுகளுக்கு வழங்கப்பட்ட ரிவார்ட் பாயிண்டுகள் நிறுத்தம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிஐ பேங்க்லேருந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த ஜூலை ஒன்று முதல் ஐசிஐசிஐ கிரெடிட் கார்டு மாற்ற கட்டணம் நூறிலிருந்து இரநூறாக உயர்கிறது. ஐசிஐசிஐ கிரெடிட் கார்டு மாற்ற கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா நூறிலிருந்து இப்போ இரநூறுவா உயர்த்தியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசானது எல்பிஜி சிலிண்டருடன் ஆதார் எண்ணை மே மாதத்திற்குள் இணைக்க வேண்டும் என கூறியிருந்தது. இருப்பினும் பலர் இன்னும் இணைக்கப்படவில்லை. இந்த நிலையில் மானியத் தொகையானது தொடர்ந்து கிடைக்க வேண்டுமெனில் விரைவில் கேஸ் இணைப்புடன் ஆதாரை இணைக்க வேண்டும் என்று கேஸ் விநியோக நிறுவனங்கள் வற்புறுத்தி வருகிறது. அதாவது நீங்கள் எல்பிஜி சிலிண்டரோட ஆதாரை ஆட் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த மானியம் அப்படிங்கிறது கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இலவசமாக ஆதாரை புதுப்பிக்க ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் தற்போது அந்த இலவச ஆதார் புதுப்பிக்கான காலக்கெடுவை இப்போ அரசு நீட்டிச்சிருக்காங்க. அதாவது வருகிற செப்டம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆதாரை இலவசமாக வந்து ஆன்லைன் மூலமாக புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இந்த விண்ணப்பங்கள் ஜூன் இரண்டாம் வாரத்தில் விநியோகம் செய்யப்படும் என்று தமிழக அரசு தற்போது தெரிவித்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டுடன் ரேஷன் கார்டு இணைக்கும் பணி அப்படிங்கிறாங்க. ரேஷன் கார்டுடன் ஆதார் கார்டை இணைக்கும் பணிகள் தற்போது தமிழகத்தில் மும்முரம் காட்ட தொடங்கியுள்ளது. அந்த வகையில் இதுவரை ரேஷன் அட்டையுடன் ஆதார் அட்டை இணைக்காதவர்கள் மத்திய மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் இனிமேல் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஜூலை மாத இறுதிக்குள் உங்கள் ரேஷன் அட்டையுடன் ஆதார் அட்டை இணைக்குமாறு அரசு தரப்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம பார்த்த அறிவிப்புகள் எல்லாமே ஜூலை மாதத்தில் வெளியாகக்கூடிய அறிவிப்புகள். இதை பார்த்து நீங்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறத நம்ம சேனல் மூலமாக கேட்டுக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.